நறுக்கு மோடிக்கு நான் சொல்லக்கூடிய இது அது நறுக்கு தெரிச்சாப்புல நாலு சீட்டோ பத்து சீட்டோ தமிழ்நாடு போகும். அவங்க தான் வர போறாங்க, எங்களுக்கு தேவையில்லைப்பா. ஏய் எங்களுக்கு தேவையில்லைப்பா, பொதுமக்கள் நான் எம்பி ஆகுறேன், அதை வாரிசுதாரரை வச்சு அதே எம்பி ஆகிக்கிட்டு இருக்கியா, அந்த கட்சியை அடையாளத்தை வச்சு என்னதே காசு கொள்ளை அடிக்கிறியா, கும்மாளம் போடுறியா, பாராளுமன்றத்துல போய் காசை வாங்குறியா, தூங்குறியா. எங்களுக்கு என்ன இருக்கு? பொதுமக்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லையப்பா. வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். இந்தி கோரிக்கையை பத்தி அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காராம் ஸ்டாலின், எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி போக போறதும் இல்லை, ஆறு பாட்டாளி மக்கள் கட்சியும் போக போறதும் இல்லை. இங்க இருந்து வெளியில இருந்து நாங்க ஆதரவு, நாங்க இந்தி வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கூட்டத்துல கலந்துக்கிற மாட்டாங்க. இது ஒரு மூணு சீட்டு வேற வியாபாரம். போறதுன்னா போனின்னு சொல்லணும், போலினா போலின்னு சொல்லணும். அங்கே போ, கூட்டத்துக்கு முதலமைச்சர் கூட்டணும், கூட்டத்துக்கு போ, இந்தி வேணுமா வேணாமான்னு அங்கே முதல்ல பதிவு பண்ணுங்க. முதல்ல இங்கே வெளியில இருந்து பேப்பர் போய் அரசியல் பண்ணாதீங்க. முதல்ல எல்லாரும் வீட்டுக்கு உள்ள போ, ஆபீஸ்க்குள்ள போ, இந்தி வேணும்னு சொல்லு, இந்தி வேணாம்னு அங்கே சொல்லு. வெளியில இருந்து பேசாத. திமுக காரர் முதலமைச்சரா இருக்காருங்கிறதுக்காக நான் போக மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அது பாரதிய ஜனதாவுக்கு நீங்க பயந்துகிட்டு போலேருந்தே நான் எடுத்துக்கிறேன். பாரதிய ஜனதா கொண்டு வரலன்னு நான் ஆதரிக்கல, இந்தி வேணும்னே நான் ஆதரிக்கிறேன். அது பாரதிய ஜனதா கொண்டு வந்தாலும் சரி, காங்கிரஸ் கொண்டு வந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கொண்டு வந்தாலும் சரி, அது எனக்கு தேவையில்லை. எனக்கு இன்னொரு மொழி படிக்கணுங்கிறத ஏன் நோக்கமே ஒழிய பாரதிய ஜனதாவுக்கு வால் பிடிக்கிறது என் நோக்கம் இல்லாம அனைத்து கட்சி கூட்டம் கூடாதப்போ போய் அங்கே எனக்கு கொண்டு வரக்கூடாதியா அப்படின்னு சொல்லு. அதில் கொண்டு வான்னு சொல்லு. முதலமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டிய எதிர்கட்சி கூட போ, காங்கிரஸ் போ, கம்யூனிஸ்ட் போ, பாட்டாளி மக்கள் கட்சி போ, என்னென்ன கட்சி இருக்கோ எல்லாம் போ, சீமா கட்சி போ, உன் உன்னுடைய நிலைமையை பதிவு பண்ணு. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நீ அரசியல் பண்ணு, மாடை பிடிச்சி மேயி, கழுதையை பிடிச்சி மேய், அது ஓம் புரியும். ஆனா அங்கே போகணும் எல்லாருமே. நான் அதையும் சொல்றேன், எல்லாரும் போகணும். அடுத்த நான் மாநிலத்துக்கு சண்டை நான் மட்டும் எல்லாரும் கெவின்னு கிளம்புவேன். அடுத்த நம்ம தண்ணி நாம கேணு கிளம்பு. இது முக்கியமான பிரச்சனை. இது நாட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனைப்பா. இதுக்கு நீங்க போய்தான் பார்க்கணும். அனைத்து கட்சி கூட்டத்தில் போ. அது போக எட்டு தொகுதி மக்கள் தொகை அடிப்படையில் குறைதான். ஆல் இண்டியா லெவல்ல மக்கள் தொகை எங்கெங்கே மக்கள் தொகை அதிகமாக இருக்கோ, பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், இப்படி எல்லா மக்கள் மக்கள் தொகை கூடுது கூடுறது கூடுறதுக்கு குறைஞ்ச தக்கனே தொகுதி ஒதுக்க போறோம்னு சொல்லி ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க. அதுபடி பார்த்தா தமிழ்நாட்டில் எட்டு தொகுதி குறைதான். தமிழ்நாட்டில் எட்டு தொகுதி, மொத்தம் நாற்பது தொகுதியில எட்டு தொகுதி குறைதான். பார்த்துக்கோங்க. எட்டு தொகுதியில இந்த குறையக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு வேற கூப்பிட்டுருக்காங்களாம். கூப்பிட்ட உடனே உடனே முதலமைச்சர் கூப்பிட்டுருக்காரு, எல்லாரும் எப்படி குறையலாம், அது கூட்டம் குறையக்கூடாது, மக்கள் தொகை அடிப்படையில தான் எடுக்க போறோம்னா மக்கள் தொகை அடிப்படைக்கு தானே நம்ம கணக்கெடுக்க முடியும். ஓ ஓ உன் மாநிலத்துக்காக ஒரு கணக்கெடுக்க முடியாதுல்ல, இந்தியா முழுக்கத்தே ஒரு கணக்கு. அப்ப என்ன சொல்றாங்க, இந்திரா காந்தி காலத்துல நாங்க தான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணோம், அதனால நாங்க பாதிக்கப்படக்கூடாது. குடும்ப கட்டுப்பாடு பண்ண கட்டுதாப்ப நாடு வளர்ந்துருக்கு. தமிழ்நாடு அங்கே உள்ள வளர்ந்ததுக்கு என்ன காரணம்? குடும்ப கட்டுப்பாடு பண்ண கட்டு கொஞ்சம் அவங்களோட கொஞ்சம் வளர்ந்துருக்கு, அது லாபம் தானே. உங்க மாநிலத்துக்குள்ள தானே இருக்கு பணம். அடுத்து அவன் ஓடி போயிட்டானா, அவன் குடும்ப கட்டுப்பாடு பண்ணல, அவன் ஏழையா இருக்கேன். நம்ம குடும்ப கட்டுப்பாடு பண்ணா கொஞ்சம் வசதியா சுகாதாரத்தை கொஞ்சம் மேம்பட்டு இருக்கும், அவ்வளவுதானே. இல்லைன்னா ஆராய்ச்சி வேண்டிய கிடக்கு. இதுக்காக சீட்டு வேணுங்கிறியா? இதுக்காக நாற்பத்தஞ்சு சீட்டு போடுவோமா, ஐம்பது சீட்டு போடுவோமா தமிழ்நாடை? சரி, ஐம்பது சீட்டை தமிழ்நாடு வாங்கினா ஒத்துக்குவீங்களா? ஏய் நாற்பது சீட்டுக்காரன் போனால் தூங்கத்தான் போற, சால்ரா போடத்தான் போற. எவனுக்கு எந்த மக்கள் கொள்கை எதுவும் பேச போறது இல்லை. உனக்கு ஆதரவுனா பேசுவேன், எதிர்ப்ப நீ ஏதாவது கைதட்டி நீ என்கிட்ட எதிர்ப்ப நாட்டுக்காகவோ எதையும் முடிவு எடுக்கிறது இல்லை. நீ அவன் அவன் கட்சி காசு வருதா ரைட்டு, நமக்கு ஏதாவது கணம் கிடைக்குதா ரைட்டு, இதுக்கு தான் போக போறேன். நான் என்ன சொல்றேங்க, நறுக்கு தெரிச்சா நாலு சீட்டு போதுங்கிறேன் தமிழ்நாட்டுக்கு. என்னத்துக்கு வெட்டியில கனிமொழிக்கு சீட்டு வேணும், தயாநிதி மாறனுக்கு சீட்டு வேணும், உதயநிதிக்கு சீட்டு வேணும். இருக்கக்கூடிய சீட்டை முக்காவாசி நீங்க உங்க குடும்பத்திலே எடுத்துக்கிறீங்க. எங்களுக்கு என்னத்துக்கு இந்த வேலை தேவையா? எங்களுக்கு நீங்களே வச்சு கட்டி அழுக வேண்டியானே, எங்களுக்கு தேவையில்லைப்பா. ஏய் எங்களுக்கு நாற்பது சீட்டு தேவையில்லை, மத்திய இருக்காரு நான் சொல்றேன் பதினஞ்சு போதும் போடு. என்னத்தை பார்க்க போற, பதினஞ்சு சீட்டு போதும், முடிஞ்ச பாத்துக்கிறோம். பதினஞ்சு சீட்டுக்குள்ள நீங்க காசு கொடுங்க, இவர் பொழந்த போல போதும், எங்களுக்கு போதும். நாற்பதெல்லாம் வேணாம். எதுக்கு நாற்பது வச்சு என்ன பண்ணப்ப ஒன்றும் ஆகல. அவங்க குடும்பத்துக்கு சீட்டு குறைஞ்சவங்களுக்கா இங்க போராட்டம் பண்றாங்க. ஏ அக்கே அக்கே அக்கேன்னு ஓபிஎஸ் மயனுக்கு சீட்டு வேணும், அங்கே இவர் மயனுக்கு ஸ்டாலின் மயனுக்கு இவருக்கு சீட்டு வேணும், மச்சினனுக்கு சீட்டு வேணும், இவர் ஜெயக்குமார் ஜெயக்குமார் மயனுக்கு சீட்டு குறைஞ்சு போகும். இவங்க திட்ட ஓ திட்டத்துக்கா நாங்க இல்லப்பா, தமிழ்நாடு ஆளாகாதப்பா. அங்கேயோ நீங்க அங்கேயோ கட்டிக்கலுங்க போங்க, உங்களுக்கா சீட்டு நறுக்கு மோடிக்கு நான் சொல்லக்கூடிய இது அது நறுக்கு தெரிச்சாப்புல நாலு சீட்டோ பத்து சீட்டோ தமிழ்நாடு போதும். அவங்க தான் வர போறாங்க, எங்களுக்கு தேவையில்லைப்பா. ஏய் எங்களுக்கு தேவையில்லைப்பா, பொதுமக்கள் நான் போய் எம்பி ஆகுறேன், அதை வாரிசுதாரரை வச்சு அதே எம்பி ஆகிக்கிட்டு இருக்கியா, அந்த கட்சியை அடையாளத்தை வச்சு என்னதே காசு கொள்ளை அடிக்கிறியா, கும்மாளம் போடுறியா, பாராளுமன்றத்துல போய் காசை வாங்குறியா, தூங்குறியா. எங்களுக்கு என்ன இருக்கு, பொதுமக்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லையப்பா. குறைச்சு விடியா, ஏய் குறைச்சு விடியா.